தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த தமிழகத்தை தலைநிமிர செய்த தலைவர் அவர்கள் வந்து நம்மளுடைய தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு ஒளிவிளக்கேற்றி நம்ம எல்லாரும் இன்னைக்கு இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கிறோம். இப்படி தன்னிகரற்ற ஒரு நிலைமையை பெண்கள் அடைந்திருக்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் அதற்கு முழு முதற் காரணம் நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். ஏன் என்று சொல்கிறேன் என்றால் வந்து பெண்கள் பெண்கள் மீது அதிகாரத்தை செலுத்தி, பெண்கள் மீது அவர்களுடைய பலத்தினை செலுத்தி பெண்களை அடக்கி ஆள நினைத்த பலருக்கும் மத்தியில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு வழங்கி உள்ளாட்சி மன்றத்தில் அவர்களை அமர செய்த ஒரே தலைவர் நம்மளுடைய தலைவர் முத்தமிழறிஞர் க கலைஞர் அவர்கள் மட்டும்தான். பெண்களிடத்தில் அவர்கள் கையிலையும் ஆட்சி பொறுப்பு கொடுத்து அவர்கள் கையிலையும் அவர்களையும் வந்து இந்த உள்ளாட்சி மன்றங்களை ஆள செய்யும் ஒரு மிகப்பெரிய அமைப்பை கொடுத்த தலைவர் நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, பெண்கள்லாம் வந்து நம்மளை அப்படியே கடவுளாக பாவிக்கிறதா நினச்சி நம்மளை பொத்தி பொத்தி வளர்ச்சி இவங்களெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம தான் இவங்களை பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி பெண்களை வந்து வெறும் அடுப்பாங்கரையிலே பூட்டி வச்சுருந்தவங்களை பெண்களுக்கு நீங்கள் யாரும் பாதுகாப்பு கொடுக்க தேவையில்லை, இனி தமிழ்நாட்டில் பாதுகாப்பு ப பணியிலே பெண்கள் எல்லாரும் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பெண் காவலர்களை நியமித்த தலைவரும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பெண்களுடைய பெண்களை வந்து ஒரு நாங்கள் கடவுளாக பாவிக்கிறோம், பொக்கிஷமாக பார்த்துக்கிறோம், எங்கள் எங்கள் வீட்டில் வந்து பெண்கள்லாம் குலசாமிகள் அப்படின்னு சொல்லி நம்மளை முழுக்க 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 அடிமைத்தனத்தில் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. யாரையும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது கிடையாது. பெண் பிள்ளைகளுடைய கல்வியினை நிர்ணயிக்கும் பொருட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய மகத்தான திட்டம் தான் எட்டாம் வகுப்பு வரை வந்து கட்டாய கல்வி. என்னை எட்டாவது வரை வகுப்பு வரையில் படிச்சிங்கன்னா தான் அவங்களுக்கு திருமண உதவித்தொகை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவே அப்போது இருந்த பல தாய்மார்கள் வந்து அவர்கள் வீட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனால் அவர்களுக்கு மனசில் ஒரு சங்கடம் இருக்கும், நம்ம போயிடணுமா, பரிசு எழுதணுமா, பாஸ் ஆகுமா, ஃபெயில் ஆகுமா அப்படின்னு. எட்டாம் வகுப்பு வரையில் கட்டாய தேர்ச்சியும் கொடுத்து எட்டாம் வகுப்பு வரையில் எல்லாரையும் வந்து அவர்களுக்கு எழுத படிக்க நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்காக தலை தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்காக பல நலத்திட்டங்களை பல முன்னெடுப்புகளை எடுத்து செய்தார். அதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் நம்மளுடைய கழகத்தின் தலைவர் அவர்கள் வந்து பெண்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் எடுத்து செய்து பெண் பிள்ளைகளுடைய உயர்கல்வி, பிள்ளைகளுடைய க பள்ளி கல்வியை நிர்ணயித்தது தலைவர் கலைஞர் அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்தது நம்மளுடைய திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான். பெண் பிள்ளைகளுடைய உயர்கல்வியினை உறுதி செய்யும் பொருட்டு புதுமை பெண் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம், மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டம், அதையும் தாண்டி சிறுவர்களுக்கான காலை உணவு திட்டம் என்று பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து கொடுத்து நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பல நலத்திட்டங்களை இந்த தமிழகத்தில் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றார். அதையும் தாண்டி நம்மளுடைய தாம்பரம் மாநகரம் தலைவர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தாம்பரம் மாநகராட்சியாக புதிதாக உருவாக்கப்பட்டு அது ஐந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு பல நல பணிகளை, மக்கள் நல பணிகளை தொடர்ந்து நாங்கள் வந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நம்மளுடைய பெருங்களத்தூர் பகுதிக்கு மாத்திரம் வந்து இப்போ எல்லா வார்டுகளுமே பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை இரண்டு பகுதியும் சேர்த்து எல்லா வார்டுகளிலும் குறைஞ்சது சாலை பணிகள் ஒரு வார்டுக்கு பதினைந்து ரோடுகளாவது இப்பொழுது குறிப்பிட்டு தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் இப்போ தொடங்கப்பட்டு அதனுடைய பூஜைகள் எல்லாம் இப்போ நிறைவடைந்து அந்த பணிகள்லாம் இப்போ செய்துட்டு இருக்கிறோம். எல்லா பக்கத்துலேயும் சாலை பணிகள், கால்வாய் பணிகள், பூங்காக்களை மேம்படுத்துதல், மகளிருக்காக தனியாக தனியாக பிரத்யேகமாக மகளிருக்காக பிங்க் பார்க்குகள், அதுக்கப்புறம் திறந்த வெளி பூங்காக்கள், திறந்த வெளி ஜிம்கள் என்று சொல்லி பல திட்டங்களை நம்மளுடைய பகுதி மக்களுக்காக, பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்காக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அதையும் தாண்டி நம்மளுடைய பெருங்களத்தூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய அறிவியல் பூங்கா ஒன்று பள்ளி மாணவர்களுக்காக மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அதனுடைய பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய பகுதி வாழ் மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்கள் அவர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ அந்த எல்லா பணியும் மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதே போல இன்னும் நிறைய பணிகள் செய்ய செய்கிறதுக்கு நம்மளுடைய பகுதி மக்கள் சொல்லியிருக்கீங்க. அதையும் தொடர்ந்து நாங்கள் செய்கிறதுக்கு ஆவணம் செய்து அந்த பணிகளும் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. அண்ணன் ஜபதுரை அவர்கள் பேசும்போது சொன்னார், அதிமுக காலத்தில் வந்து பாலாறு பைப் லைன் வந்து வந்துட்டு இருந்த தண்ணியை நிறுத்தினது மட்டும்தான் அவங்க செய்ததுன்னு. ஏதோ ஒரே ஒரு முறை ஃப்ளூக்கில் அவங்களுக்கு லக் அடித்து அந்த ஒரு முறை தான் அவங்க ஜெயிச்சாங்க. பல பொய்களை சொல்லி பல மக்கள் மத்தியில் என்னென்ன மக்களை ஏமாற்ற முடியுமோ ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று ஜெயிச்சார்கள். ஆனால் நம்மளுடைய பகுதி மக்கள் மிகவும் தெளிவாக ஒரு முறை ஏமாந்துட்டோம், இனி அவர்கள் தொடர்ந்து வரவே கூடாதுங்கிறத ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் இன்று வரை நம்மளுடைய tambaram சட்டமன்ற உறுப்பினராக நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நம்மளுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்கள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட அந்த பாலாறு குடிநீர் பைப் லைனை இப்போ நாங்கள் வந்து மாநகராட்சி சார்பில் சீரமைத்து எல்லா பகுதியிலும் அந்த பாலாறு தண்ணிகளை மீண்டும் விநியோகிக்கிறதுக்கு விநியோகிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அந்த அந்த வேலையை தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த அளவுக்கு tambaram மாநகராட்சி பல முன்னெடுப்புகளை எடுத்து உங்கள் மத்தியில் பல மக்கள் நலப்பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்துட்டே இருக்கோம். மக்கள் ஆகிய நீங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடு சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்தமிழ் நம்மளுடைய திராவிட மாடல் நாயகர் அவர்களுடைய க கரத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இன்று போல் என்றும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.